Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 16.8.2024 இன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் மிக சிறப்பான வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தன்று நம் வீட்டில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான 3 விளக்கு பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக பாருங்கள். என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. வரலட்சுமி விரதத்தன்று நாம் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி நாம் பார்க்கலாம். வரலட்சுமி விரதம்ங்கிறது மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதம். இன்று சுமங்கலி பெண்கள் பலரும் மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்வாங்க. ஒரு சில வீட்டில் பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் சொன்னபடி அதே பழக்கத்தில் வழிபாடு செய்வாங்க. இன்றளவும் தங்களுடைய வீட்டிலேயே கலசம் வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வழக்கம்லாம் இருக்கும். இப்போ புதுசாக நாங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் இப்பொழுது இருக்காங்க. விரதம் இருக்காமல் வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி நாம் யாராக இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்ற வேண்டும். பொதுவாக ஒவ்வொரு பூஜையிலுமே தீபத்திற்கு முக்கியத்துவம் இருக்குது. எந்த பூஜையை நாம் செய்வதாக இருந்தாலுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போதான் அந்த வழிபாடு முழுமையாக பலன் கிடைக்கும் நமக்கு. அப்படி செய்யக்கூடிய ஒரு விளக்கு பற்றி, விளக்கு போடுறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்று வெள்ளிக்கிழமை ஏற்ற வேண்டிய தீபம் முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீபம். அதாவது நமக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டில் இன்றைய நாளில் முக்கியமாக குத்து விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குத்து விளக்கு என்பது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்திய விளக்கு. அதோடு சேர்ந்து இன்னும் சில தீபத்தை நாம் பார்க்கலாம். வரலட்சுமி தினத்தன்று ஒரு சிறிய வாழை இலையை விரிச்சுங்க. அது மேலே பச்சரிசியை பரப்புங்க. ஒரு பெரிய அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகல் நிறைய கல் உப்பை எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. அகல் பெரிய அகல் நிறைய. அது மேலே சின்ன அகல் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையில இந்த வரலட்சுமி தினத்தன்று நாம் இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றுவதனால நம்மக்கிட்ட இருக்கிற கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். கண்டிப்பாக மகாலட்சுமியின் அனுக்கிரகத்தால் கடன் பிரச்சனை தீரும் இந்த உப்பு தீபம் ஏத்துறனால. அதுக்கடுத்து என்னன்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்திய மருதாணி இலை தீபம் தாங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு நிறையா மருதாணி இலையை நல்லா பரப்பிக்கோங்க. அது மேலே சின்ன தட்டு வச்சு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி, முக்கியமாக மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியதான் இந்த நெய். இந்த நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். மருதாணி இலை ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயார் வரவால் அருளால் நமக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் இந்த மருதாணி இலை தீபம் போடுவதனால. மூன்றாவதாக நாம் ஏற்றக்கூடிய மிக முக்கியமான தீபம் நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் அப்படின்னால் அந்த கனி என்பது தேவலோக கனி. நெல்லிக்காயில் மகாலட்சுமி தாயார் வீற்றிருப்பாங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமை என்று இந்த வரலட்சுமி தினத்தன்று 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அது மேல் பகுதியை லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி நெல்லிக்காய் தீபம் நாம் ஏற்றும் பொழுது நம்ம இழந்த செல்வத்தை, இழந்த பொருட்களை திரும்ப நமக்கே கிடைக்கும். நம்மளுடைய பொருள் நமக்கே திரும்ப கிடைக்கும். இந்த மாதிரி இந்த சிறப்பான ஒரு வழிபாடு தீபம்னா இந்த நெல்லிக்காய் தீபம். இந்த மாதிரி நெல்லிக்காய் தீபம் ஏற்றும் போது இழந்த செல்வம் திரும்ப பெற்று சீரும் சிறப்புமாக நாம் வாழ முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை என்று வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்ல பலன்கள் நமக்கு கொடுக்கும். வேப்ப இலை தீபம் ஏற்றலாம், இதுவும் ஒரு நல்ல பலன் தான் கிடைக்கும். வெற்றிலை தீபம் நாம் ஏற்றும் பொழுது நம் வாழ்வில் எடுக்கும் ஒவ்வொரு செயலுமே நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். வெற்றிலை வெற்றி தான் கிடைக்கும். அப்படி இந்த வெள்ளிக்கிழமை என்று வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது இருக்க செய்கிற செயல்களில் தடைகள் அனைத்தும் விலகும். அதனால இத்தனை தீபங்கள்லாம் இருக்குது. எந்த தீபம் உங்களால் ஏற்ற முடியுமோ இந்த வரலட்சுமி தினத்தன்று இந்த அற்புதமான நாளில் நீங்கள் இந்த எளிமையான விளக்கு தீபத்தை ஏதாவது ஒரு சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் விளக்கு எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிமையான தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரின் அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வரலட்சுமி நோன்பு என்பது மிக முக்கியமான நாள். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது. மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு இருக்கும்போது என்றனைக்கும் நமக்கு குறைவு அப்படிங்கிறதே வராது. அது செல்வமாக இருக்கட்டும், மன நிம்மதியிலையுமே நமக்கு நல்ல நிலைமை கிடைக்கும். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே நீங்கள் சுக்கிர ஓரையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அம்சம் நமக்கு கிடைக்கும். அவங்களோட அருளால் நோய் நொடி இல்லாமல் ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலை நமக்கு கிடைக்கும். அதனால இந்த 16.8.2024 இன்று வெள்ளிக்கிழமை என்று நாம் ஏற்ற வேண்டிய முக்கியமான 3 தீப முறைகளை நாம் பார்த்தோம். இந்த தீபங்களில் உங்களுக்கு எந்த தீபம் வசதியாக இருக்கோ நீங்கள் ஏற்றுங்க. அதுவும் இந்த மாலை நேரத்தில் 8 to 9 சுக்கிர ஹோரை இந்த நேரத்தில் ஏற்றுவது மிகச்சிறந்தான நேரம். அந்த நேரம் அதில் நீங்கள் ஏற்ற முடியும்னா தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி.